ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பேபி ஷவர் ஃபங்க்ஷனும், அதுக்கப்புறம் அந்த பேபி ஷவர் நடந்த அந்த ஹோட்டல், அதாவது ஜேசி ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த வுட் ஒர்க்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற அங்கே வந்து பழைய பழமை மாறாத பொருட்கள், மரத்தாலான பொருட்கள், பித்தளையிலான பொருட்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை ஜேசி ரெசிடென்சியில் நடந்த சீமந்தம், வளைகாப்புன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பேபி ஷவர்னு சொல்லுவாங்க. உங்கள் ரிலேஷனுடைய அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அதை நாங்கள் அட்டன் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலில் வந்து அதில் இருக்கிற கலை, மரத்தால் செய்யப்பட்ட அந்த பழமை மாறாத காரைக்குடி அமைப்பிலான அந்த கலை நயம் மிக் மிக்க பொருட்கள்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால் நான் ஃபங்க்ஷனை ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்திருக்கேன். மீதி வந்து பதினஞ்சு நிமிஷமும் உங்களுக்கு வந்து இந்த ஜேஜே ரெசிடென்ஸில் என்னென்ன இருக்குது, இது எவ்வளோ அருமையாக இதை வச்சுருக்கிறாங்க, இது வந்து அந்த ரிசப்ஷனில் என்னென்ன இருக்குது அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பேபி ஷவர் பார்க்குற அந்த தம்பதியர்களை போய் நம்ம பார்ப்போம். அவங்கள வாழ்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஹோட்டலை நம்ம உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இதுதான் இதனுடைய அவங்களுடைய அந்த அவன் ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த வந்து ஹாலினுடைய என்ட்ரன்ஸு. இங்கே வந்து தபேல ஹால், மிருதங்க ஹால், அதே மாதிரி ஃப்ளூட் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஒரு கர்நாடிக் இசை அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய பேர் தான் வச்சுருக்கிறாங்க. இது நம்ம போகிறது வந்து மிருதங்க ஹால். இந்த மிருதங்க ஹால் உள்ள அது எங்கெங்க எல்லா இடத்துலையுமே நல்ல விளக்குகள், நல்ல பித்தளை விளக்குகள். இந்த வுட்டு இருக்குது பாருங்கள். ஆமாம், அந்த போர்டு ரூமுக்கு குழல் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, புல்லாங்குழல். எல்லாமே வுட்டு, பிரம்மாண்டமான கதவுகள், மரக்கதவுகள், காரைக்குடி கதவுகள் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. விளக்குகள், கேரளா விளக்குகள். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு ஹாலுக்கும் பாருங்கள், இது மிருதங்கம் ஹால், அந்த மிருதங்கத்தையே வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே நம்ம நுழையிறோம். அது அதாவது மிக மிக சிறப்பான, மிக எளிமையான, மிக அழகான ஒரு ஃபங்க்ஷனாக இருந்துச்சு.
ஃபங்க்ஷன் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஹோட்டலை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த ஜேசி ரெசிடென்சி சூப்பராக இருக்குங்க. இந்த மரத்தாலான எல்லாமே அருமையாக இருந்துச்சு. எல்லா கதவுமே ஜெய்ஜாண்டிக்காக மரத்தாலானது காரைக்குடி ஸ்டைலில் தான் இருந்துச்சு. இதில் வந்து அங்கங்கே வந்து செஸ் கா விளையாடுறது வந்து இங்கே சோல்ஜர்ஸோட உருவத்தோடையே நிப்பாட்டியிருப்பாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாமே இந்த பக்கம் சோல்ஜர்ஸ், இந்த பக்கம் கிரே கலரில், இந்த பக்கம் வந்து இது வந்து சில்வர் கலர்லேயும், இந்த பக்கம் வந்து கிரே ஒரு கோல்டன் கலர்லேயும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கண்ணாடி பாக்ஸில் தான் வச்சுருப்பாங்க. அப்படியே உருவங்களாகவே நிப்பாட்டியிருப்பாங்க. நல்லா ஓரளவுக்கு வந்து உயரமாக தான் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது நம்ம நின்று பார்க்குறோம் இல்லையா, அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இது பேக் சைடு வந்தோம்னா இந்த பக்கம் தான் அந்த ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளம் இருக்குது. நீச்சல் குளமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பின்னாடி பக்கம் ஹாலினுடைய அப்படியே பின்பக்கம் அந்த இருந்துச்சு. விளக்குகள் எல்லாமே நம்ம ட்ரெடிஷனாக நம்ம இருக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. இவங்களுடைய ஸ்டைல்ஸ் எல்லாமே காரைக்குடி ஸ்டைலில் தான் ஒத்து இருந்துச்சு. நம்ம இப்படியே பின்னாடி வந்தோம்னா அங்கே வந்து உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்கு பாருங்க. ம். நம்ம அப்படியே திரும்பி நம்ம வந்தோம்னா நம்ம வந்த வழி இதுதான். நம்ம வெளியில் போகிற வெ வெளியில் இருக்க என்ட்ரன்ஸ் தெரியுது பாருங்கள். நம்ம அப்படியே திருப்பி வந்த வழியிலே வந்துட்டு அப்படியே திரும்பி உள்ளே.
உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டுறேன். இதை போகும்போதே உங்களுக்கு ஒரு தடவை காட்டிட்டு திருப்பியும் அங்கேருந்து வரும்பொழுது உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நம்ம ரிசப்ஷன் பக்கம் வந்தோம்னா அகல் விளக்கு, நம்ம மண்ணில் இருக்கிற அகல் விளக்கு இந்த மாதிரி வெண்கலத்தில் தான் எவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ பெருசாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் அப்படியே இந்த விளக்கில் தெரிஞ்சிச்சுங்க. அந்த விளக்கை விட்டு ம கண்ணே அகல முடியல, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே எல்லா ரூம்ஸுக்கும் இங்கே இங்கே தங்குவாங்கள்ல, எல்லா நிறைய ரூம்ஸ் இருக்கும். இது வந்து ஹோட்டல் தானே. இது இந்த ரூம்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த உட்ட உட் ஒர்க்கு தான். உட் ஒர்க்கில் தான் எல்லா ரூமுமே டோரும் இருக்கும். எல்லா டோர் எல்லா இடத்துக்குமே இந்த காரைக்குடி ஸ்டைலில் பிரம்மாண்டமான உட் ஒர்க்கு, சும்மா இல்லை சாதாரணமாலாம் கிடையாது. ஒவ்வொரு க அவங்க ரூமுக்கும் உட் ஒர்க்கு அவ்வளோ அந்த டோர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரம்மாண்டமான ஒரு காரைக்குடி டோர் தான் எல்லாத்துலேயும் வச்சுருக்குறாங்க. நடுவில் அந்த கைப்பிடி நம்ம தட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு டோருமே பிரம்மாண்டம் தான், எதுவுமே சிம்பிள் கிடையாது. ஈவன் நம்ம bathroom, ladies toilet, gents toilet இருக்கும்போது அந்த கதவுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கதவு தான் போட்டிருக்கிறாங்க. அது ரூம்ஸாக பாத்ரூமான்னு கூட வித்தியாசம் தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் பாத்ரூம் எங்கேன்னு தேடிக்கிட்டே இருக்கேன். கடைசியில் பார்த்தா இந்த வுட்டு வந்து அதுக்கப்புறம் மேலே தான் அந்த லேடிஸ் அந்த உருவத்தை பார்த்தா நான் கண்டுபிடிச்சேன். அந்த அளவுக்கு இந்த வுட்டன் டோர் எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. பழமை மாறாமல் நல்ல பிரம்மாண்டம் தான். சும்மா லைட்டாக அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கதவும் ஒவ்வொரு ரூம் கதவுமே பிரம்மாண்டமாக தாங்க இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ரிசப்ஷனுக்கு வந்த உடனே அங்கே சும்மா சோபாவில் உட்காந்து நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கேயும் நமக்கு அழகாக செஸ் காயின்ஸ் வச்சுருக்காங்க விளையாடுறதுக்கு. நல்ல வுட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் சேர் போட்டு நடுவில் அந்த காயின்ஸை இழுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ட்ராயர் மாதிரி இருக்குது. நம்ம அது காயின்ஸ் அதில் வச்சுக்கலாம், கட் பண்ண காயின்ஸு. அந்த மாதிரி ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிசயம் பாருங்கள், பல்லாங்குழி. நம்ம கிராமத்தில் இருக்கிற பல்லாங்குழியை வந்து ஒவ்வொரு டேபிள் மேலே, கண்ணாடி டேபிள் மேலேயும் வச்சுருந்தாங்க. அது மூணு வகை பல்லாங்குழி இருந்துச்சு. இங்கே வந்து அன்னத்தாலான அந்த முகம் வந்து அன்ன வடிவிலான பல்லாங்குழி ஒன்று இருந்துச்சு. அதற்கப்புறம் இன்னொன்று வந்து நமக்கு சிங்க முகம் கொண்ட பல்லாங்குழி. அது பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு அந்த சோவி போட்டிருந்தாங்கன்னு ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் இதில் இந்த சோவி விற்கும்ல, அந்த சோவியை நீங்கள் உள்ளே போட்டு வைக்கலாம். இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்குங்க. சிங்க வடிவிலான பல்லாங்குழி பாருங்கள் முகம். இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே வந்து மான் மான் உருவத்திலான பல்லாங்குழி.
வெயிட் பண்ணுற பசங்களுக்கு வந்து அதுங்க பார்க்கும் மான் இல்லை, அது குதிரை, குதிரை முகத்திலான பல்லாங்குழி, சாரி. பசங்க வெயிட் பண்ணி பார்க்கும்போது அதுங்க என்னன்னு அவங்க அப்பா பா பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுங்க. இது பழமை நம்மளுடைய சனாதன தர்மத்தை ஒட்டி அந்த நம்மளுடைய விளையாட்டு பொருட்கள்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இங்கே இருக்கிற இங்கே வந்து இன்டோர் பிளான்ட்டுக்கு அவங்க எல்லாமே பித்தளையிலான இந்த மாதிரி நெ நெல் அளக்கிற இருக்கும் இல்லையா, அந்த நெல் அள அளக்கிற அளவில் தான் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு உட்டன் ஸ்டாண்டு மேலே எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய மரக்கான்னு சொல்லுவாங்க, நெல் அளக்கிற மரக்காவில் தான் இன்டோர் பிளான்ட் வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாமே இந்த ஹோட்டலில் உட்டன் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பித்தளையில் ஆக்கப்பட்ட பொருட்கள், அதே மாதிரி நம்ம பாரம்பரியம் மாறாத நம்ம விளையாட்டு பொருட்கள் எல்லாமே அங்கே இருந்துச்சுங்க. அதே மாதிரி குதிரை, இந்த சில பேர் வாஸ்து பிரகாரம் ஏழு குதிரை அப்படி ஓடி வரா மாதிரிலாம் வச்சுருப்பாங்களே, இவங்க பாருங்கள் மரத்தாலான குதிரை எவ்வளோ அழகாக அப்படியே ஓடி வருது பாருங்கள். எவ்வளோ கலை நுட்பத்தோடு பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு குதிரை ஓடி வருது. அதே மாதிரி இங்கே வந்து மதுரையில் என்னென்ன ஃபேமஸான உங்களுக்கு வந்து பில்டிங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் வந்து நல்லா ஆர்ட் ஒர்க்காக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காரைக்குடியில் இருக்கிற காரைக்குடி வீடு, மாடி வீடு, மச்சி வீடு சொல்லுவாங்க, பால்கனி வீடு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வித்தியாசமாக வந்து பழமை மாறாத எல்லா பில்டிங்குமே அவங்க வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் நேச்சுரலாக இருந்துச்சு அந்த பெயிண்டிங்கு. உட்டு ஒர்க்கு தாங்க ஒவ்வொரு டோரும். இது ஒவ்வொரு ரூமுங்க, இது ஒவ்வொரு ரூமுக்கு அது உட்டு ஒர்க் பாருங்களேன். இதில் கந்த விலாஸ், பழைய ரீகல் ரீகல் தேட்ரு எல்லாமே இதில் இருக்கும். பழங்காலத்தில் ஃபோட்டோ பிடிச்சி அவங்க வச்சுருந்தாங்க. வர ஃபோட்டோவாக அது ட்ராயிங்குன்னு தெரியலை, ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு அது. கந்த விலாஸ்ன்னு போட்டிருக்கோம், கந்த விலாஸ்.
நல்ல ரிசப்ஷன்லேயே கூட நம்ம வெயிட் பண்ணுற இடத்துல கூட நல்ல பித்தளையிலான எவ்வளோ பெரிய தாமரை மாதிரி ஒரு விளக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் மெழுகுவர்த்தியும் ஏற்றிக்கலாம். பெரிய மெழுகுவர்த்தி வச்சு நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த காலத்தில் இருக்கிற அண்டா பாருங்கள், ரெண்டு கைப்பிடியை தூக்கவே ரெண்டு பேர் வேணும். அந்த அளவுக்கு கனமான ஒரு பெரிய அண்டா. இதில் உட்காந்து சாதகம் கூட பண்ணுவாங்க. இப்போ சில படத்துங்கள்லாம் பாட் பார்த்தீங்கன்னா உட்காந்து தண்ணியில் ஃபுல்லாக ஒரு கழுத்து வரல உட்காந்து சாதகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த காலத்து பித்தளை குடம் பாருங்கள், ரெண்டு பக்கம் ரெண்டு இது கைப்பிடி இதுவும் இருக்குது. நல்லா பெருசு பெரிய குடங்க ரிசப்ஷனில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த காலத்தில் பயன்படுத்த ரெக்கார்ட் பிளேயர் பாருங்கள், கிராஃபோன் சொல்லுவாங்கள்ல, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதையும் வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல. எல்லாமே ரிசப்ஷனில் நான் காட்டுறது தான் அது. இது ஒரு கார்னரில் பழங்காலத்து ஃபோன் பாருங்கள். அப்புறம் அந்த என்ட்ரன்ஸில் நுழையிற இடத்துல தாழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுப்பாங்க அதில். அது ரெண்டு பக்கம் பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. எவ்வளோ தண்ணி பிடிக்குமோன்னு தெரியல, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் நுழையிற இடத்துல நம்மளை வர ரெண்டு அந்த காலத்து பெரிய மண்ணாலான தாழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹோ அந்த ஹோட்டலுக்குள்ளேயே சின்னதாக ஒரு ஷாப்பிங் ஒரு கடை மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஆன்டிக் ஐட்டம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாசிகள், கம்மல்கள் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. என் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்து நான் பார்த்தது வந்து இந்த சிற்பங்கள். இந்த வந்து ஆந்தை, நாலு ஆந்தை இருக்கிறது, அப்புறம் பெரிய ஆந்தை, இந்த மாதிரி நாலு தவளை ஒன்று மேலே ஒன்று மூணு தவளை, இந்த பக்கம் ஆமை மூணு ஆமை இருக்கிறது, யானை மேலே அம்பாரி மாதிரி, அதுக்கப்புறம் அது இந்த மாதிரி தவளைகள். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வித்தியாசமான ஒரு வந்து இதுவாக ம மர வேலைப்பாடு. அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப பிடிச்சது இந்த கூஜா, செம்பாலான கூஜாங்க. கை கழுவுறதுக்கோ இந்த தண்ணியை வச்சு நம்ம குடிக்கிறதுக்கோ கை கழுவுறதுக்கோ காஃபிக்கோ இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் போல் இருக்குது. அதே மாதிரி அது அதனுடைய செட்டோடு சேர்ந்தது தான் இந்த பக்கத்தில் இருக்கிறது. இதுவும் இதில் வந்து நம்ம கை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் நினச்சேன் தூபம் போடுறதுக்குன்னு நினச்சேன். உள்ளே வந்து தூபம் போட்டுக்கலாம் போல இருக்குன்னு நினச்சேன். அவர் சொன்னார், இல்லை இது கை இதுவும் கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க, கையை கழுவுறதுக்கு, இது கையில் தண்ணி ஊற்றுறதுக்கான். இதே மாதிரி இன்னொன்று இருக்குது பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு. இதெல்லாம் காப்பருங்க, இதெல்லாம் நமக்கு ஆன்டிக் ஐட்டம். அப்படியே மேலே பார்த்துட்டு மொட்டை மாடியில் ஏறி போய் பார்த்தோம். மீனாட்சி அம்மன் கோயில் நாலு கோபுரமும் தெரிஞ்சிச்சு. அப்புறம் திருப்பரங்குன்றம் மலையும் தெரிஞ்சிச்சுங்க. நம்மையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இல்லைங்க இந்த ஹோட்டல். ஹோட்டல் பிடிச்சிருக்காங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.